நம்ம உடம்புல வர பல பிரச்சனைக்கு காரணமே நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற கழிவுகள் தான். அப்படி நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை ஒரே நாள்ல வெளியேற்றத்துக்கு இந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. அட ஆமாங்க, பொதுவாகவே நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாமே பாத்ரூமாவோ யூரினாவோ இல்லைனா வேர்வையாவோ வெளியே வரும். அதனால ஒரு நாளைக்கு ஒரு டைம் ஆச்சு இல்லைனா ரெண்டு டைம் ஆச்சு ஒழுங்கான முறையில் பாத்ரூம் போகணும். அப்படி அதுவும் இல்லைனாக்கா குறைஞ்சது ஒரு 5-6 டைம் ஆச்சு ஒரு நாளைக்கு யூரின் போகணும். அதுவும் இல்லைனாக்கா குறைஞ்சது ஒரு நாளைக்கு அரை மணி நேரமாச்சு நல்லா வேர்வை வர மாதிரி வேலை செய்யணும். அப்படி ஏதாவது பிரச்சனை நமக்கு இருந்ததுனாக்கா நம்ம உடம்புல கழிவுகள் எல்லாமே அப்படியே தங்கிடும். அப்படி நம்ம உடம்புல இவ்வளவு நாளா தேங்கி இருக்கிற நாள்பட்ட கழிவுகளை வெளியேற்றத்திற்கான ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை தான் இப்ப நானும் எங்க பசங்களுக்கு சொல்லி தர போறேன். இதுக்கு தேவையான முக்கியமான பொருள் இந்த கடுக்காய் பொடி. இந்த கடுக்காய் பொடி எல்லா நாட்டு மருந்து கடையிலுமே கிடைக்கும். அதனால முதல்ல இந்த கடுக்காய் பொடியை வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர்ல சுடுதண்ணியை எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுக்காய் பொடியை போட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி எடுத்துக்கணும். இந்த கடுக்காய் பொடி கலந்த தண்ணியை முக்கியமா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி தான் குடிக்கணும். அப்படி இந்த கடுக்காய் பொடி கலந்த தண்ணியை குடிச்சிட்டு காலைல தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் பாத்ரூம் போனாக்கா உங்க பாத்ரூம் வழியாலே உங்க உடம்புல இருக்கிற நாள்பட்ட கழிவுகள் எல்லாமே வெளியே வந்துடும். சரி, இந்தாடா தம்பி, இதை எட்டுன்னு போட்டு நைட்ல மட்டும் ஒரு மிதமான சூட்ல நீ குடி. ஆனா அதை விட உங்களுக்கு இந்த மலச்சிக்கல் பிரச்சனையே வரக்கூடாதுனாக்கா நார்ச்சத்து நீர்ச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை சாப்பிடணும். அப்படி நீ நார்ச்சத்து நீர்ச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்டாக்கா உனக்கு ஏற்படக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனையும் வராது. அது மட்டும் இல்லாம முக்கியமா ஒரு நாளைக்கு 2 இல்லைனா 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அப்பதான் ஒரு நாளைக்கு உனக்கு 5 இல்லைனா 6 டைம் யூரின் போகும். உன்னுடைய உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாமே நார்மலா வெளியே வந்துடும். அது மட்டும் இல்லாம முடிஞ்சா ஒரு அரை மணி நேரம் நல்லா வேர்வை வர மாதிரி வேலை செய்ய. அப்பதான் உன்னுடைய உடம்புல எப்போதுமே கழிவுகள் எதுவுமே தங்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை பத்திரமா வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டேன்.